ஆமா.
சீமானை வந்து மும்முனை போட்டின்னு சொல்லணும்.
ம்.
ஒரே பிரச்சனை என்ன சொல்றாங்கன்னா, தவெக விஜய் அவர்கள் டைமுக்கு வந்திருக்கணும் ஒண்ணு.
ம். ஆமா.
ஓகே, நாங்க மூணு மணில பத்துக்கு டைம் கேட்டிருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா சார்.
பத்து மணிக்கு டைம் கேட்டிருந்தா கூட எந்த அளவுக்கு இதை பிளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு நல்லாவே தெரியும்.
ம். ஆமா.
போலீஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க.
அதுக்கு வந்துட்டு இப்ப மேபி விஜய்க்கு வந்து பிஜேபி பேக் பேக் பண்றாங்களோ? ஏன்னா
சம்பவம் நடந்து முடியுது, எட்டு மணிக்கெல்லாம் வந்து ஆஹ் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி வந்து நேர்ல போயிட்டாப்ல, அவர் போயிட்டாரு.
அமைச்சர். ஆமா ஆமா.
அடுத்தது வந்து அன்பில் மகேஷ் போறாப்ல.
ம். ஜெய்ஹிந்த் மக்களே, welcome to the grey. கரூர்ல நடந்த தவெக பிரச்சாரத்துல நடந்த துயரமான சம்பவத்தை பத்தியும் அதில் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளை பத்தியும் தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் அகில்.
சார், ஆக்சுவலி இந்த கரூர் பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரீசெண்டா வந்து நடந்ததுல நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கவனிச்சிருப்போம். ஸோ இதுல வந்துட்டு ஒவ்வொரு தரப்பினரும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க மேல பழி போடுறதையும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஸோ இது உண்மையான ரீசன் வந்துட்டு எவ்வளவு நாட்கள் கழித்து கழித்து என்ன வந்து நீங்க பார்க்க போறீங்க?
ஆஹ் எலெக்ஷன் சமயத்துல ஜென்ரலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கட்சியும் ஆஹ் ஒரு பர்டிகுலர் கேஸ் சம்பவத்தை வச்சுதான் அஜெண்டா ஒர்க் அவுட்டே பண்ணுவாங்க.
ம். ஆமா.
இப்போ உங்களுக்கு இந்த தமிழ்நாடு எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இருமுனை போட்டி இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மும்முனை போட்டியா இருக்கு கொஞ்ச நாளாவே.
ம்.
சீமானை வந்து மும்முனை போட்டின்னு சொல்லணும்.
ஆமா சார்.
ஆக்சுவலா அவர் வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது, மும்முனை போட்டின்னு சொல்லணும்.
ம். ம்.
இப்போ விஜய் வந்துட்டாரு அப்படின்னா விஜய் வந்ததுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய ஓட்டு எப்படி ஸ்பிளிட் ஆகும் அப்படிங்கிறது தான் எல்லா கட்சிகளும் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா சார்.
ஆஹ் இப்போ இங்க தப்பு யாரு மேல அப்படிங்கிறத நம்ம இங்க ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆமா. ம்.
ஆனா ஆஹ் தவெக சொல்ற மாதிரி ஆஹ் தமிழக அரசு மேல தப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தா தமிழக அரசு மேல எந்த தப்பும் இதுவரையில் நாம் அப்சர்வ் பண்ணும்போது இருக்கிறதா தெரியல.
ம். ஆமா சார்.
ஒரு இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன சொல்றாங்கன்னா, தவெக விஜய் அவர்கள் ஆஹ் டைமுக்கு வந்திருக்கணும் ஒண்ணு.
ம். ஆமா.
ஆஹ் ஓகே, நாங்க மூணு மணில பத்துக்கு டைம் கேட்டிருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா சார்.
பத்து மணிக்கு டைம் கேட்டிருந்தா கூட எங்க கூட்டம் அதிகமாக அதிகமாக டிஎஸ்பி லெவல்ல சொல்லியிருக்கிறாங்க, ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இப்ப அதை மீறி இவர் கூட்டத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு ரெக்கார்டு.
ம். ம்.
ஆமா சார். ம்.
ஏன்னா இப்போ டிஎஸ்பி கூட வந்து டிஎஸ்பி வந்து வண்டியை நிப்பாட்டி பேச ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க, ஃபுட்டேஜ் எடுத்திருப்பாங்க, அதை போய் இன்வெஸ்டிகேஷன்ல கொடுத்துருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
நாங்க சொன்னோங்க, அவங்க கேட்கல, கொடுத்துருப்பாங்க.
ஆமா சார். ம்.
அப்போ இந்த ஒரு சின்ன ஒரு நெக்லிஜென்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா சார்.
இது நெக்லிஜென்ஸ் நம்ம அப்போ சொல்லிட முடியாது. இப்போ சப்போஸ் சம்பவம் வந்து தப்பு எதுவும் நடக்கலப்பா, யாரும் மரணம் அடையல அப்படின்னா எல்லாமே ரைட், போவாங்க, முடிச்சிருப்பாங்க, போயிருப்பாங்க.
ம். ம். ஆமா சார்.
ஆனா ஒரு நாற்பத்தோரு பேர் மரணம் அப்படிங்கிறது தான் இங்க எல்லா பிரச்சனைக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆயிடுச்சு.
ஆமா சார்.
இதுல வந்து யாரு மேல தப்பு இருந்தது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு விஜய் சார்ந்தவர்கள், தவெக கட்சிக்காரங்களுடைய ஒரு சில அரேஞ்ச்மெண்ட் நெக்லிஜென்ஸ் இருக்கதான் செய்யும்.
ம். ம். ஆமா சார்.
அதை அவங்க ஒத்துக்க முடியாது. ஒத்துக்கிட்டா இந்த அரசியல் ச சூழ்நிலை தேர்தல் சமயத்துல பாத்தீங்கன்னா இதை வச்சு பெருசா பிரச்சாரம் பண்றுவாங்கன்றதால ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா. ம்.
ஆஹ் சோ இதுல அவங்க ஒத்துக்காம இருக்கிறதும் அடுத்தடுத்த கட்ட நகர்வுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெவ்வேறு கட்சிகளை சார்ந்து போறதும் நமக்கு தெளிவா தெரியுது.
ம். ஆமா. ம்.
அவங்க பக்கம் ஏதோ ஒரு நெக்லிஜென்ஸ் இருக்குன்றது தெரிஞ்சிச்சு.
ஆமா, ஆமா சார். ம்.
தலைமறைவு, வெளியே வந்து பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஸோ இதை வந்து அரசோடைய நெக்லிஜென்ஸ் அப்படிங்கிறது இருக்கவே முடியாது.
ம்.
ஏன் நான் சொல்றேன் உங்களுக்கு, ஆஹ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் தமிழகத்துல இன்னைக்கு விஜயோட வருகை அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே ஒரு சில ஆஹ் அவங்களுடைய ஓட் பர்சன்ட் ஷாக்கிங் சிக்கல், ஓட் பர்சன்ட் வந்து பிரியும், எல்லா சிக்கலும் இருக்கு.
ஆ. ஒரு ஷாக்கிங் இருக்கு. ஆமா. ம். ஆ.
அண்ட் எல்லா கூட்டத்துக்கும் அவர் போகிற பொழுதும் அவருக்கான அந்த ஒரு கூட்டம் அதிகமா இருக்கு, மக்கள் வந்து அதிகமா குவிறாங்க.
சப்போர்ட். ம். ஓ.
இது ரெண்டு ஆஸ்பெக்ட்லயும் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஆஹ் அதான் ஒருத்தர் புவேஷ்ணப்ப சொன்னாரு, விஜயோடைய பேச்சை கேட்கறதுக்கோ இல்லப்பா பயங்கர எழுச்சியா பேசுவாரு அவரை கேட்கலாம்ன்ற மாதிரிக்கெல்லாம் யாரும் போல.
ம். போல.
விஜய் நேர்ல பார்க்கணும், பார்த்தா நல்லா இருக்கும், ரொம்ப நாளாச்சு அவர் பார்த்ததே கிடையாது லைஃப்ல, டிவில மட்டும் பார்த்திருக்கோம், பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைச்சா அவங்க எல்லாம் போறாங்க.
ஆமா. ம். ம். ஆமா, ஆமா.
ஆஹ் இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு இதை பிளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு நல்லாவே தெரியும்.
ம். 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 ஆமா.
போலீஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க இந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
அதனால நீங்க பாத்தீங்கன்னா வந்து இங்க பெர்மிஷன் கேட்டாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா போலீஸ் மேல குற்றம் சுமத்திடுவாங்கன்றது ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, போலீஸ் தான் வந்து அதுக்கு காரணம்.
ஆமா, அவங்கதான் தார்மீக பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்றாங்க, டக்கு தப்பு நடந்துக்கூடாது.
ஆமா, ஆமா. ம்.
சோ அவங்க அவங்களுடைய அவங்களுடைய மூவ்ல ரொம்ப கரெக்டா இருந்திருப்பாங்க. அண்ட் if it is since இது விஜயோட பிரச்சாரத்தினால.
ம். ம்.
சோ இங்க வந்து தமிழக அரசு மேல குத்தம் எப்படி சொல்ல முடியும்னு எனக்குமே தெரியல.
ம்.
சோ விஜய் மேல
சார், அதுக்கு வந்துட்டு இப்ப மேபி விஜய்க்கு வந்து பிஜேபி பேக் பேக் பண்றாங்களோ? ஏன்னா இப்ப எம்பி பார்லிமெண்ட் அவங்க அவங்க வந்துட்டு டைரக்டா வந்து இங்க விசாரிச்சு பார்த்து அவங்க வந்து என்ன ரெக்கார்ட் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு கத்தி வச்சு இது பண்ணாங்க, அதே மாதிரி கல் க கற்களை தூக்கி எறிஞ்சாங்க, அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது கம்ப்ளீட்டா வந்துட்டு இவ பிளான் பண்ணி தான் வந்து டிஎம்கே பண்ணாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்த மக்கள் சொன்னாங்களா, யாரும் சொன்னாங்க தெரியல. அதை வந்து எம்பி வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்டு அவங்க வந்து பிரஸ்ல சொல்றாங்க இதுதான் ரீசன் சொல்லிட்டு. ஒருவேளை வந்துட்டு விஜய் விஜய் வந்துட்டு பிஜேபி வந்து சப்போர்ட் பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா?
ஆஹ் இது நுணுக்கமா பார்க்கணுங்க அந்த விஷயத்த.
ம்.
ஆக்சுவலா சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு.
ம்.
முடிஞ்ச உடனே விஜய் என்ன பண்றாருன்னா அங்கிருந்து கிளம்பி ஒரு ஃபிளைட் பிடிச்சி சென்னை போயிட்டார்.
ஆமா.
போன அடுத்த ஒரு நாள் வரைக்கும் எல்லா கட்சியும் அப்சர்வ் பண்றாங்க, What is Vijay's reaction பாக்குறாங்க.
ம். ம்.
விஜய் ஒரு ரியாக்ஷனும் பண்றாங்க, அமைதியா இருக்கார்.
ஆமா.
அடுத்த செகண்ட் டே அண்ணாமலை ஃபர்ஸ்ட்டுக்கு வார்த்தை விடுறார், இதில் விஜய் மீது தவறு இல்லை, இது வந்து தமிழக அரசு அவங்களுடைய மெத்தன போக்குன்னு ஒரு வார்த்தை விட்டார்.
ம். ம். ஆமா. மெத்தன போக்கு. ம். ம்.
இப்ப இந்த அந்த பிட்வீன் that time என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத நமக்கு வட்டாரத்தை பேஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல விஜய் மேல தப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறத விஜய் தரப்பும் கூட இருக்கக்கூடிய நம் நபர்களா சொல்லியிருப்பாங்க, ஆமாங்க தப்பு இருக்கு, ஏன்னா நம்ம லேட்டா போனோம் பண்ண செஞ்சோம் எல்லாம் சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ம். ஆமா.
இப்ப இங்க இருந்து தப்பிக்கணும்.
ம்.
இப்போ இப்போ தொடர்ந்து விஜய் திமுக தான் பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
இப்போ இந்த திமுகவுடைய ஆக்ஷன் அது இன்னொரு விஷயம் பார்க்கணும்.
ம்.
சம்பவம் நடந்து முடியுது, எட்டு மணிக்கெல்லாம் வந்து ஆஹ் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி வந்து நேர்ல போயிட்டாப்ல, அவர் போயிட்டாரு.
அமைச்சர். ஆமா, ஆமா.
அடுத்தது வந்து அன்பில் மகேஷ் போறாப்ல, அங்க ஒரு அழுது ஒரு விதமான டிராமாஸ் நடந்துச்சு, எல்லாம் பார்த்துட்டோம்.
ம். ஆமா, ஆமா.
இப்போ இதுவும் எல்லாம் டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ இவங்க இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கிறாங்க அப்படிங்கறத டுவெண்ட்டி செவன்த் செப்டம்பரே பார்த்துட்டாங்க எல்லாரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
டுவெண்ட்டி எயித்து நான் விசாரித்த வரையில் அவர் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் மீட் பண்ணாரு அப்படின்னு ஒரு தகவல்.
ம். ம். Okay, okay.
Twenty எயித்தா டுவெண்ட்டி நைன்த்தா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் மட்டும் இருக்கு.
ம்.
அண்ணாமலை அவர்கள் நான் சப்போர்ட் பண்றேன் விஜய்க்கு அப்படின்னு பகிரங்கமா ஒரு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
ம்.
கொடுத்ததுக்கு பிறகு இது குருமூர்த்தி அவர்கிட்ட போகுது.
ம்.
இப்போ இங்க டிஎம்கே மாதிரியான ஒரு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னா யார் எதிர்க்க முடியும், யாரால ஸ்ட்ராங்கா எதிர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தா the one and only national party B J P பண்ண முடியும்.
ம். National party. ம்.
ஸோ பிஜேபி கிட்ட இவர் டைரக்டா கொண்டு போய் பேசினாங்களா அப்படிங்கிறது தெளிவில்லை. அமித்ஷா கிட்ட போன்ல பேசினதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. அதற்கு பிறகு நீங்க பாருங்க, கோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாங்க.
ம். ம்.
இப்போ மண்டே அன்னைக்கு ஒரு ஏழு ரிட் பெட்டிஷன்ஸ் வந்துச்சு, மதுரை உயர்நீதிமன்ற மதுரைகள்ல வருது.
ஓகே. ம்.
ஏழு ரிட் பெட்டிஷன்ல ரெண்டு ரிட் பெட்டிஷன் பிஜேபி அட்வொகேட்ஸ் போடுறாங்க.
ஓகே.
அடுத்தது ஆஹ் அங்கிருந்து எம்பிக்கள் வராங்க.
ம்.
எம்பிக்கள் வந்து அவங்களுக்கு உண்மை கண்டறியும் சோ குழுன்னு சொல்லிட்டு ஒன்று ஃபார்ம் பண்ணி அனுப்பி விடுறாங்க. இதெல்லாம் வந்து B J P is very good in the strategy ஒர்க்குங்க.
ம். ஆமா, ஆமா.
ஆக்சுவலா வந்து நம்ம ஆர்எஸ்எஸ் உடைய நாள் இல்லைங்களா, அந்த டே வந்து முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு காயின் ரிலீஸ் பண்றாங்க.
ஆமா, ஆமா. ம். Okay, okay.
அந்த காயினுக்கு பின்னாடி பாரத் மாதா அப்படின்னு அந்த ஒரு போட்டோ போட்டிருக்காங்க.
ம்.
அதுல வந்து இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்ல ஆர்எஸ்எஸ் இருந்ததாக அவங்க வந்து பிரதிபலிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம்.
இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்ல இருந்து ஆர்எஸ்எஸ் எப்பயோ விலகிடுச்சு.
ம்.
ஆஹ் சுதந்திரம் கிடைச்ச சமயத்துல எல்லாம் ஆர்எஸ்எஸ் வந்து இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்ல கிடையாது அப்படிங்கிறது வரலாறு சொல்லுது.
ஆமா.
அப்ப அவங்க ஏன் இந்த காயின்ல போட்டிருக்காங்க ஏன்னா இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு வரக்கூடிய சங்கதிகளுக்கு இந்த காயினை பார்க்கும் பொழுது ஓகே ஆர்எஸ்எஸ் வந்து இண்டிபெண்டன்ஸ்ல வந்து பங்களிச்சிருக்கிறாங்க, பங்கு வகிச்சிருக்கிறாங்க அப்படின்றது மட்டும்தான் தெரியணும் அப்படிங்கிறதுல தே ஸ்ட்ராட்டஜி.
ம். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். ம். ம். ஆமாம்.
சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த உண்மை கண்டறியும் குழு வராங்க, வந்து கத்தியால கிழிக்கிறாங்கன்னு மாதிரி மக்கள் சொல்ல வைக்கிறாங்க, சொல்றாங்க.
ம். சொல்ல வருது.
அதுக்கு அண்ணாமலை அவர்கள் தான் வந்து டிரான்ஸ்லேஷன் கொடுத்துட்டு இருந்தார், டப்பிங் கொடுத்துட்டு இருந்தாரு.
ம். ஆமா ஆமா ஆமா.
எல்லாம் முடிஞ்ச உடனே இவங்க போய் ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்ற மாதிரி. இது எதுக்குன்னா it's completely political.
ம்.
இங்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்ததை பத்தி இங்க வந்து யாரும் பெருசா பேசல.
ம். யாருமே பேசல. ம்.
இதை எப்படி பொலிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்துறாங்க, தெளிவா பாக்குறாங்க.
ஆமா.
இன்னொன்னு, ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து இங்க ஏன் விஜய் கூட கை கோர்க்க நினைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு.
ம். ம்.
என்னன்னா, இங்க ஜென்ரலாவே பிஜேபி மேல என்ன ஒரு அபிப்பிராயம் இருக்குன்னா, ஹிந்துத்துவா மைனாரிட்டி ஓட்ஸ் பிஜேபிக்கு போட மாட்டாங்க, தலித் ஓட் தலித் ஓட்ஸும் வராது, ரெண்டுமே அவருக்கு அவங்க அவங்க போகாது.
ஆமா. ம். வராது. ஆமா. ம்.
இப்போ விஜய்க்கு ஹீஸ் அண்ட் கிறிஸ்டியன், ரிலீஜியஸ்டிக் கிறிஸ்டியன் அப்படிங்கிறதுனால அவருக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் ஃபுல்லா அவரை பிலீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் இங்க சொல்றாங்க.
ம். ஆமா சார்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் கேள்விப்பட்ட நபர் சொன்ன விஷயம், ஆஹ் நிறைய சர்ச்சில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டி டிஎம்கே வந்தா நமக்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு நீங்க ப்ரே பண்ணுங்க அப்படின்னு அங்க சர்ச்சில் வந்து இதை இம்போஸ் பண்ணாங்க அப்படின்னும் ஒரு தகவல்லாம் சொன்னாங்க.
ம். ஆமா. ம். ம்.
இப்போ அடுத்தது விஜய் அவர்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் போய் சேர்ந்துருமோ அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது.
ம். ஆமா ஆமா.
ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ தலித் ஓட்ஸ்.
ம்.
ஆஹ் தலித் ஓட்ஸ் அப்படிங்கிறது இதுவரையில் ஆஹ் திருமாவளவன் மாதிரி ஆட்களுக்கு, அதுக்கப்புறம் டிஎம்கேக்கு, இவங்களுக்கு தான் மேஜரா விழும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஆமா. ம். ஆமா.
ஸோ தலித் ஓட்ஸ் ஃபுல்லாவுமே விஜய் ஃபேன் பேஸா இருக்கிறதுனால இந்த ஓட்டிங் அங்க போய் சேர்ந்துருமா அப்படிங்கிறதும் பாக்குறாங்க.
ம். Okay okay.
And in fact சொல்றாங்க எல்லா கூட்டமும் ஓட்டா மாறாதுன்னு சொன்னாலுமே but still people are there. நான் இப்போ ஆஹ் நம்ம தெரிஞ்ச ஒரு நபர் செக்யூரிட்டி ஒருத்தர் அவருடைய குடும்பத்துல வந்து சும்மா பேசிட்டு இருக்கப்ப பார்த்தப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க பேசி காங்கிரஸ்கார், அவர் காங்கிரஸ், அவங்க அவங்க மகன்லாம் காங்கிரஸ்.
ம். ம். ஓகே சார்.
இப்போ அவங்க பேத்தி மருமகள்லாம் சொல்றாங்களா, நீங்க காங்கிரஸ் தான் போடுவாங்க, நான் விஜய் தான் போடுவோம் அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா ஆமா.
ஸோ இந்த விமன் பேஸ்ட் ஓட்ஸும் அவங்க பெரிய பெரியற மாதிரி இருக்கு.
ம். ஆமா ஆமா.
அடுத்தது தலித் ஓட்டு பெரியற மாதிரி இருக்கு.
Okay sir.
First time voters ஜென்ரலா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யாருக்கு போடுவாங்க சொல்லுங்க?
ம். ஆமா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க யாரை பார்த்து அவங்க இன்ஸ்பயர் ஆகிறாங்களோ அவங்க.
இன்ஸ்பயர் ஆகணும்
ஏன்னா இப்போ ஃபுல்லாக வந்து இளைஞர்கள் வந்து மூவியில் இருக்கும்போது அவரை வந்துட்டு வர்ஷிப் பண்ணி இது பண்ணாங்க. அரசியல் வரும்போது வந்துட்டு இப்போ இங்கே ஆல்ரெடி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கவங்க வந்துட்டு என்ன வந்து அவங்க பண்ணலை, என்ன வந்து அவங்களுக்கு செய்யலைங்கிறத அவங்க ஓரளவுக்கு பேசிக்காக வந்து தெரிஞ்சு, ஓகே விஜய் வந்தால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா இவங்களே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாலேஜோட அவங்க ஒர்க் பண்ணுவாங்க.
ஒர்க் பண்ணுவாங்க அந்த ஒர்க் பண்ணுவாங்க,
அதே மாதிரி ஆ ஆமா ஆமா. அதே மாதிரி அவங்க விஜய்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணி ஓட் போடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆஹ் கரெக்டா சொன்னீங்க. ஜென்ரலா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து யாரு யாரு மேல இம்ப்ரெஸ் ஆவாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த புரட்சிகரமான பேச்சு மேல இம்ப்ரெஸ் ஆவாங்க.
ம். ஆ
அந்த அடிப்படையில திரு சீமான் அவர்கள் மேல எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆவாங்க.
அது வந்து ஒரு பெரிய தோல்வியாக தான் இது இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து ஸ்டோரி ஸ்டேட்டஸ்ல வைப்பாங்க. ஆனா வந்துட்டு அஹ், இது வெற்றிங்கிற போது எதுவுமே கிடைக்கல.
ம் கிடையாது.
ஆமா. ஸோ அதுல அதுல வந்து பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு மாதிரி பார்க்கலாம்.
ஆக்சுவலா சீமான் அவர்கள் வந்து வெற்றி பெற ஆசை இல்லைங்க அவருக்கு.
ஓகே.
இது வந்து நமக்கு ஒரு ரொம்ப க்ளோசஸ்ட் சோர்ஸ் சொன்ன வார்த்தை.
ம்.
சீமான் அவர்களுக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணும், நம்ம சிஎம் ஆகி கையெழுத்து போட்டு இங்க எல்லாத்தையும் மாத்தணுன்ற எண்ணம்லாம் கிடையவே கிடையாது.
ம். ஓகே.
அவர் ரொம்ப தெளிவா தெரியுமா, இங்க நீங்க வந்து தலைமை பொறுப்புல உட்காந்துட்டீங்கன்னா நீங்க நினைச்ச எதுவுமே பண்ண முடியாது.
ம். ஆமா ஆமா.
ஏன்னா உங்களை சுத்தி நாலு பக்கமும் ஆள் கத்தி நின்று இருக்கும் ஷார்ப்பா.
ஆமா ஆமா.
எங்க திரும்பினாலுமே ஒரு பக்கம் குத்தோ இடிக்கோ முட்டும் தெரியும் அவருக்கு.
ஆமா ஆமா.
அவருக்கு சிஎம் மகராசன் தான் கிடையாதுங்க. இந்த கட்சி நடத்தணும், இது மூலம் வரக்கூடிய ஃபண்ட்ஸை வந்து அவர் மொபிலைஸ் பண்ணி அதை வந்து அவர் என்ஜாய் பண்ணணும்,
ம். ம். மேபி அவரோட ஐடியாலஜி வந்துட்டு ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்.
பரப்பணும்.
ஆ.
இதுதான் அவருடைய எண்ணமே தவிர அவருக்கு சிஎம் ஆகணுன்ற எண்ணம்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ஆ, இது வரைக்கும் அவர் அந்த மாதிரி அதுக்காக ஒர்க் பண்ணல.
பண்ணல, ஒர்க் பண்ணதே கிடையாது.
பண்ணல. ஓ. Okay okay.
அவருக்கு வந்து இங்க மொபிலைஸ் பண்ணணும், இங்க வந்து ஓட் பர்சன்ட் காட்டணும், அதை வச்சு வந்து he wants to be sophisticated, அவ்வளவுதான்றாங்க தவிர சிஎம் ஆகிற ஆசை கிடையாது.
ம். ம். ம்.
ஏன்னா அவருக்குமே தெரியும் தமிழ்நாட்டுலங்க ஆஹ் டிஎம்கே வின் பண்ணது பாருங்க, முத முத அண்ணா வச்சு வின் பண்ணாங்க, அண்ணா தலைமையில் இருந்தப்போ.
ஓகே ஓகே. ம். ம். ஆமா. ம்.
அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் தனிப்பெரும்பான்மையா தனியா நின்று ஜெயிச்சது கிடை சரித்திரமே கிடையாது.
ஜெயிச்சது கிடையாது. ம். Okay okay.
எல்லாமே வித் கூட்டணி மட்டும்தான்.
ம்.
ஆனா கூட்டணியே போக மாட்டேன் அப்படின்னு திரு சீமான் அவர் சொல்றாரு அப்படின்னா எப்படி ஜெயிக்க முடியும்?
அது அப்ப அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு, கூட்டணி வைக்காம ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருக்கு. நம்ம தோப்போன்னு தெரிஞ்சு அவர் தனிச்சையா நின்றுருக்காரு.
நின்று இருக்காரு, அவ்வளவுதான்.
ம்.
Because அது மூலமா கிடைக்கக்கூடிய ஃபண்ட்ஸை வந்து அவர் என்ஜாய் பண்றாரு. இதுதான் அவருடைய மோட்டிவாகவும் இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே. ம்.
இப்ப சீமான் அவங்களோட ஓட்டெல்லாம் விஜய்க்கு பெரிய பிரியும்னு சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா. ம்.
இப்ப இந்த ஓட்டு ஃபுல்லா அங்க போகுதுங்களா, விஜய்க்கு நோக்கி போகுதுங்களா?
ம்.
இப்ப இத B J P will definitely want to capture.
ம். கண்டிப்பா இதுதான் உங்களுக்கு கரெக்டான சான்ஸ்.
செம்ம சான்ஸ்.
ஏன்னா யாருமே வந்து கிடைக்கலன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆந்திரால கூட, ஆந்திராவா தெலுங்கானா தெரியல, அந்த பவன் கல்யாண் அவர்கள் வந்து பயன்படுத்தி இப்போ அவருக்கு துணை சிஎம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம் கொடுத்துட்டாங்க,
ஸோ அது மாதிரி இதை வந்து ட்ரை பண்றாங்க.
டெஃபினட்டா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இதை விட்டா அவங்களுக்கு இந்த ஒரு சான்ஸை பயன்படுத்தி பிஜேபி உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி.
ம். ஓகே.
So they're using.
ம்.
இப்ப தெரியாதுங்க நமக்கு, எந்த நெருக்கத்துல தெரியும், திடீர்னு அறிவிப்பாங்க.
ஆ,
அப்ப விஜய் கூட மாத்தி பேசலாம், எனது கொள்கை எதிரி பிஜேபி, ஆனால்
ஆமா ஆமா. ஆனா அவர் வந்துட்டு கொள்கையில வந்துட்டு மதவாத பிஜேபின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ஒத்து போவாங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் மன்னிச்சிருவாங்க. இப்ப குஷ்பு பாத்தீங்கன்னா எவ்வளவோ திட்டினாங்க, அதை மன்னிச்சு பொறுப்பு கொடுத்த குறைச்சு இல்லையா தமிழ்நாட்டுல பிஜேபியில.
ஆமா ஆமா.
அதெல்லாம் அவங்க மன்னிச்சு விட்டுருவாங்க.
ம்.
So they want the power.
Okay okay.
பவரை கேப்சர் பண்றது என்னென்ன பண்ணுவாங்க பிஜேபி. ஸோ அது எல்லா கட்சியும் பண்ணும்.
ம்.
Because கட்சி வாண்ட்ஸ் பவர்.
ஆமா ஆமா. Okay okay.
அப்பதான் அவங்க மதிப்பாங்கன்றது தெரியும்.
ம்.
நீங்க பாருங்க, மேபி சொல்லலாம் டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் விஜய் அவர்கள் சொல்லலாம், எனது கொள்கை எதிரி பிஜேபி, அதை மாற்று கருத்தே கிடையாது, ஆனா அரசியல் எதிரி திமுக, சோ கொள்கையில் நாங்க சமரசம் பண்ணிட்டு எதிர்க்க போறோம் அப்படின்னு மாத்தி கூட பேசலாம்.
ஆ, ஆமா.
இதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே. நெக்ஸ்ட் இப்போ டிஎம்கேக்கு வந்துட்டு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நவம்பர் டிசம்பர் வரும்போது மழை மழைக்காலம் வரும்போது நிறையா சைக்ளோன்ஸ்லாம் வரும்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஸோ அதுல வந்துட்டு ஏதாவது நெகட்டிவிட்டி கிடைக்கும்னு எதிர்பா எதிர்பார்ப்பாங்களா? அது அது என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்? ஏன்னா வந்துட்டு ஆஹ் போன வருஷமே வந்துட்டு நிறைய மடி மழைநீர் வடிகால்லாம் வந்துட்டு அமைச்சு இத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. ஆனாலுமே வந்துட்டு போன வருஷம் இருக்கிற பெ பெஞ்ச மழை வந்து கம்மி தான். அதுக்கே நிறைய டிஃபெக்ட்ஸ் இருந்துச்சு, அங்க தண்ணி தேங்குறது அப்படின்னு இருந்துச்சு. இந்த டைம் வந்துட்டு அதனால ஏதாவது வந்து ஆதாயம் தேடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏதாவது தப்பு நடந்திருந்தா த- நடந்தா?
கண்டிப்பா பார்ப்பாங்க. இப்ப இதெல்லாம் கண்குத்தியா பார்த்துட்டு இருப்பாங்க உங்களுக்கு.
ம் ம்
ஆஹ் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க என்னன்னா, உங்களுக்கு மழைநீர் வடிகால் வாரியம் நம்ம என்னதான் கட்டினாலும் இப்ப போன வாட்டி தான் வியாசர்பாடி நின்றுச்சு தண்ணி நிறைய நின்றுச்சு உங்களுக்கு.
ம் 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 Okay okay.
Vyasarpadi பகுதியில அங்க நின்ன இடத்த வந்து காட்டுறாங்க சேனல்ல.
ம் ம்
நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகுன இடம், அங்க தண்ணி ஸ்டேகன் ஆயிருக்கு.
ம் Okay okay.
தண்ணி அங்கிருந்து வெளியே எப்படி போகும்? நீங்க வடிகால் வாரியம் கட்டுறீங்கன்னா நீங்க சென்டர் ரோட்ல கட்டுற மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
ஸோ அங்கிருந்து எப்படி வெளியே போக முடியும்? There is no chance தண்ணி வெளியே போகிறது. அதுவே வடிஞ்சா மட்டும்தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி சீரியஸா இருந்துச்சு உங்களுக்கு.
ஓ ஆமாம்.
ஆஹ் ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா தண்ணி நின்றுச்சு, ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல வத்துச்சு.
ம் ஓகே.
சில இடங்கள்ல போனாட்டி மழை கம்மி ஆக்சுவலா.
ம் ஆமாம் ஆமாம்.
சில இடங்கள்ல வந்து ஒரு ஹாஃப் டே நின்று வத்துச்சு உங்களுக்கு.
ம்
ஆனா ஃபுல்லா வடிகா வடிகால் வாரியம்னு கட்டி முடிக்கல. இப்ப நம்ம ஏரியாலே பாத்தீங்கன்னா என்ன அப்படி கட்டிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆமாம்
இப்ப நம்ம தான் பேசிட்டு இருப்போம், ஏன்னா இப்பதான் கட்டுவாங்களா மழை காலத்துல நான் பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
சோ அதற்கான வேலையும் போயிட்டு தான் இருக்கு. இப்ப நிச்சயமா இந்த டிசம்பர் மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு புயல் வந்தது அப்படின்னா இதை வைத்து அரசியல் களம் சூடுபிடிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம் பெரிய ஒரு சேலஞ்சிங் இருக்கு.
பெரிய சேலஞ்சா இருக்கும். அப்ப எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. இவ்வளவு ஃபண்ட்ஸ் நாங்க கொடுத்தோம், என்ன பண்ணாங்க, ஆஹ் அப்புறம் மேயர் பிரியா அவர்கள் பேசின வீடியோ எடுத்து போடுவானுங்க, அதை வச்சு ட்ரோல் பண்ணுவாங்க, நிறைய வரும்.
என்ன பண்ணாங்க? ம் ஆமாம்,
அடுத்தது இன்னும் சூடு பிடிக்க வாய்ப்பு இருக்கு அடுத்த ரெண்டு மாசத்துல.
வாய்ப்பு இருக்கு. ஓகே. ஸோ அப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா சுவாரஸ்யமா நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay sir, stay connected people. நன்றி.